வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் 100% வெற்றிக்கு மேல் வெற்றி அடைய அதிர்ஷ்ட வழிகளை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். வன்னி மரம். வன்னி மரம் இது பூக்காது. இது ஒரு வகை அற்புதமான மரம். அதிர்ஷ்ட தேவதை மரம் என்றும் வெற்றி தரும் மரம் என்றும் கூறியுள்ளார்கள். இது சிவாலயங்களில் இருக்கும் என்றும் மகாபாரத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தின் போது தங்கள் ஆயுதங்களை வன்னி மரத்தடியில் மறைத்து வைத்ததால் வெற்றி பெற்றார்கள் என்று புராணத்தில் கூறுகின்றார்கள். வன்னி மரத்தடியில் இருக்கும் விநாயகருக்கு நாம் பால், பன்னீர், இளநீர் அபிஷேகம் செய்வது, வஸ்திரம் சாற்றுவது, இவ்வாறு நாம் வழிபட்டால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், குடும்பத்தில் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அது மட்டும் அல்லாமல் முக்குட்டு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய், இதை மூன்று கலந்து ஒரு இரும்பு சட்டியில் ஊற்றி வெள்ளை, சிகப்பு, கருப்பு நூல்களால் திரியிட்டு மேற்கு திசையில் விளக்கு ஏற்றி சனீஸ்வரருக்கு தீபம் போட்டு நீல பூச்சங்கு மற்றும் இந்த வன்னி மர இலை, வில்வ இலை வைத்து நாம் சனீஸ்வர பகவானுக்கு சாந்தி பரிகாரம் செய்தால் இந்த தீப பரிகாரம் தாங்க முடியாமல் சனி பகவான் இன்னிலிருந்து நம்மை விடுவிடுத்து மகிழ்ச்சியையும் அளிப்பார் என்று இந்த வன்னி மரத்திற்கு சிறப்புள்ளது. வன்னி மரம் சிவன் என்றும் அந்த மரத்தின் அடியில் தேவி வாசம் செய்து வருகிறாள் என்றும் குறிப்புகள் உள்ளது. இந்த வன்னி மரத்தில் விநாயகர் சிலை இருக்குமாயின் அது மிகவும் சக்தி வாய்ந்த வன்னி மரம். மதுரை மீனாட்சி அம்மனின் கோயிலில் இவ்வாறு உள்ளது. இந்த வன்னி மரத்தை நாம் 108 தடவை சுற்றி வந்து நாம் பூஜை செய்தால் வழக்குகள், செல்வ வளம் மற்றும் நாம் நினைத்தும் காரியங்கள் வெற்றி தருவது மட்டும் அல்லாமல் வெற்றி மீது வெற்றி வந்து குவியும் என்றும் புராணங்கள் கூறுகின்றது. நன்றி.